Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சிறையில் ஜெயந்தன், கனவில் கந்தவேள் என்பது குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். அணு உருவுடன் வீரமகேந்திரபுரத்தில் நுழைந்து அந்நகரச் சிறப்பையும் வளங்களையும் கண்டார் வீரவாகுத்தேவர். இறைவனின் படைப்புகள் யாவும் அண்டம் பிண்டம் என்ற இருவகை பெரும் பகுப்புள் அடங்கும். கோள்கள், துணைக்கோள்கள், விண்மீன்கள் பலவுடைய தொகுதி ஓர் அண்டமாயிற்று. அண்டங்கள் பல சேர்ந்து பிரம்மாண்டமாயிற்று. பிரம்மாண்டங்கள் பல கொண்டது பிரம்மாண்ட மண்டலம் ஆயிற்று. அதுபோல் உயிர்களை தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரம் என 7 பிரிவுக்குள் அடக்கினர். நமது முன்னோர் இது போன்ற அனைத்தையும் பகுத்து அறியும் ஆற்றல் பெற்றிருந்தனர். இந்த ஒரு பகுத்தாய்வை கச்சியப்பர் அண்டம் யாவையும் எழுவகை உயிர்த்தொகை அனைத்தும் பிண்டமாம் பொருள் முழுவதும் நல்கி எம்பெருமான் பண்டு பாரித்த திறமென மகேந்திரபதியின் மண்டு தொல்வளம் நோக்கியே இன்னென மதிப்பான் என்று கூறுகிறார். சிறப்பாகச் சொல்லப்படும் 1008 அண்டங்களில் உள்ள அத்தனை சிறப்பையும் இந்த மகேந்திரபுரத்தில் தொகுத்து வைத்துள்ளான். அதனை காண்கிறேன். ஆனால் அறத்தையும் உண்மையான அன்பையும் இங்கு காண முடியவில்லை. சூரன் அவ்விரண்டையும் தேவர்களுடன் சேர்த்து சிறையில் அடைத்து விட்டான் போலும் என்று எண்ணினார் வீரவாகு. வீரவாகுவின் இந்த சிந்தனையை கச்சியப்பர் உரைசை 1008 என்னும் அண்டத்தில் உளவாங்கரையில் சீரெல்லாம் தொகுத்தனை ஈண்டவை கண்டான் தர்மம் மெய்யளி கண்டிலம் அவற்றையும் தந்து சுரர்கள் தம்முடன் சிறையிட்டான் கொலோ சூரன் என்று கூறுகிறார். கற்பகம் முதலான 5 மரங்களையும் சிந்தாமணியும் காமதேனுவும் பதுமநிதியமும் ஆகியவை தாமே வந்து மகேந்திரபுரத்தில் வாழும் அசுரர்கள் சிந்தையில் பலவற்றையும் விரும்பச் செய்து அவை அனைத்தையும் கொடுக்கின்றன. ஐந்தவாகிய தருக்களும் மணியும் நல் ஆவும் நந்தும் அம்புய நிதியும் பிறவும் இந்நகரின் மைந்தர் மாதர்கள் இருந்துழி இருந்துழி வந்து சிந்தை தன்னிடை வேண்டியாங் குதவியே திரியும் என்று கூறுகிறார்.
அரிச்சந்தனம், சந்தனம், கற்பகம், மந்தாரம், பாரிஜாத்தம் ஆகிய ஐந்தும் தேவதருக்கள் ஆகும். இவை ஐந்தும் தேவர்கள் விரும்பியதை தரும் மரங்கள். ஐந்தவாகிய தருக்கள் என்றார் கச்சியப்பர். சிந்தையில் எண்ணியதை அளிக்கும் மணியாகிய சிந்தாமணியும் தேவர் உலகில் உள்ளது. அவ்வாறே வேண்டியவற்றை அளிக்கும் காமதேனு, பதுமநிதி ஆகியவையும் தேவர் உலகில் உள்ளன. அவை தேவர் உலகத்தில் உள்ளவர்களுக்கு மட்டும் வேண்டியதை அளிக்க இயலும். மகேந்திரபுரத்துக்கு அவை தாமே வந்து அசுரர்கள் வேண்டியவற்றை அளிக்கின்றன. அசுரர்கள் எங்கெங்கு உறைகிறார்களோ அங்கெல்லாம் சென்று வேண்டியதை அளிக்கின்றன. வீர மகேந்திரபுரத்தின் கிழக்கு கோபுரத்தின் உச்சியில் நின்று ஆறுமுகனுடைய தூதுவரான வீரவாகு இவ்வாறு நினைத்தார். அங்கிருந்தே நகரத்தின் பல வளங்களையும் கண்டார். சிறந்து விளங்கும் சூரனின் அரண்மனை இருந்த நகரப் பகுதியை காண விரும்பினார் வீரவாகு. வீரவாகுவின் இந்த சிந்தனையையும் கச்சியப்பர் என்று முன்னியே ஆறுமுகன் தூதுவன் இமய குன்றம் அன்ன கீழ்த்திசை முதல் கோபுர குடுமி நின்று மாநகர் வளம் சில நோக்கியே நெடும்சீர் துன்று சூருரை திருநகர் அடைவது துணிந்தான் என்று கூறுகிறார். வான்வழியாகச் சென்ற வீரவாகு பானுகோபனின் அரண்மனையை கண்டார். அக்னிமுகாசுரன், இரண்யன் ஆகிய அசுரகுமாரர்களின் அரண்மனைகளையும் கண்டார். 10 தலைகளை உடைய வஜ்ரவாகு மற்றும் சூரனின் காதல் கிழத்திகளின் மக்கள் உறையும் அரண்மனைகளையும் கண்டார் வீரவாகு. இந்திரனின் மகன் ஜெயந்தன் வெற்றி தரும் வில்லை பிடித்து பலமுறை போரிட்டதால் அவனுடைய கரங்கள் கன்றியிருந்தன. சூரனின் காவல் சிறையில் பூட்டிய விலங்குகளால் ஜெயந்தனின் கால்களும் தழும்பேறிவிட்டன. சிறையில் வாடும் ஜெயந்தனை குறித்து ஒன்றிவில் இயற்றிய விஞ்சை நீர்மையால் கன்றிய கரமென காவல் சாலையில் பொன்றிகள் வல்லிகள் பூண்டு பற்பகல் தன்றுணை தாள்களில் தழும்பு சேர்த்துளான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். தேவர்கள் கணக்கில் 108 யுகங்கள் என்ற காலப்பொழுது சிறியது. அக்காலத்தில் உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தால் ஜெயந்தனின் துன்பங்கள் தெரியாமல் போயிருக்கும். தேவர்களுக்கு கண்ணுறக்கம் இல்லை என்பது நியதி. ஆதலால் ஜெயந்தன் சிறிதும் உறங்காத விழிப்பு நிலையில் இருந்ததால் அவன் சூரபத்மனின் சிறையில் கடும் துன்பத்தை அடைந்தான். சூரபத்மனின் சிறையில் வாடும் ஜெயந்தனை குறித்து வியனுலகம் நூறுடன் மிக்க வெட்டினுள் இயலுறு சிறுவரை எனினும் துஞ்சுமேல் மயல் சிறிது அகலுமால் மரபின் வைகலும் துயில்கிலன் ஆதலால் அறாத துன்பினன் என்று கச்சியப்பர் கூறுகிறார். அமராவதியில் அனைத்து வகையான இன்பங்களையும் துய்த்த நாட்களை எண்ணி ஏங்கினான் ஜெயந்தன். சிறையில் காவல் பணியில் ஈடுபட்டிருக்கும் சில அசுரர்கள் இந்திரனையும் இந்திராணியையும் நமது அசுரப் படையினர் பிடித்து வந்துள்ளனர் என்று பொய்யாக தங்களுக்குள் பேசிக் கொள்வார்கள். அந்த பொய்யுரைகளை அவர்கள் சொல்லி முடிப்பதற்குள் ஜெயந்தன் சோர்ந்து விழுவான். ஜெயந்தன் சோர்ந்து விழும் இக்காட்சியை இந்திரன் சசியொடும் இருந்த சூழல் போய் தந்தனர் பற்றினர் தமரெனச் சிலர் முந்தொரு காவலோர் மொழிந்த பொய்யுரை அந்தம தடையுமுன் அயர்ந்து வீழுமே என்று கூறுகிறார். முக்கட் பரமனாகிய சிவபெருமானே தனது துன்பத்தை போக்க வல்லவன் என்பதை உணர்ந்தான் ஜெயந்தன். ஈசனை பலவாறு துதிக்கலானான். போற்றி வணங்குபவரின் பாவங்களை போக்குபவனே, எந்த தேவர்களின் சிந்தைக்கும் எட்டாதவனே, சிவபெருமானே, செழுமையான சுடரே, எனக்களித்த இப்பிறவியில் துன்பங்களை தந்துவிட்டாயே, வணங்கப்படும் உன்னுடைய திருவருட் செயலை கடக்க வல்லவர் யார் உளர் என்று ஜெயந்தன் சிந்திக்கும் இக்காட்சியை வந்திப்பவர் பவங்கள் மாற்றுவோய், எத்தேவர் சிந்தைக்கும் எட்டா சிவனே, செழும் சுடரே, இந்த பிறவி இடருழுப்பச் செய்தனையோ, வந்தித்தனின் புணர்ப்பை யாரே கடந்தவரே என்று கூறுகிறார். எனது தலைவனாகிய சிவபெருமானே, யானைக்கும் கருக்குருவிக்கும் நாரைக்கும் நச்சுப்பையை உடைய நாகத்திற்கும் நூலால் பந்தலிட்ட சிலந்திக்கும் அவற்றினும் பின்னாகிய நண்டு, ஈ, எறும்பு போன்ற உயிர்களுக்கும் பேரருள் செய்தவன் நீ. எமக்கு ஏன் இன்னமும் அருள் செய்யாமல் காலம் தாழ்த்துகிறாய் என்று பலவாறாக சிவபெருமானை துதிக்கும் ஜெயந்தனின் உணர்வுகளை கைநாகத்துக்கும் கயவாய்க்கும் நாரைக்கும் பைநாகத்துக்கும் படரும் சிலந்திக்கும் பின்னாகிய உயிர்க்கும் பேரருள் முன் செய்தனையால் என் நாயகனே எமக்கேன் அருளாயே என்று ஜெயந்தனின் உணர்வுகளை படம் பிடித்து காட்டுகிறார். திரு ஆனை காவலில் ஈசன் யானைக்கு அருள் புரிந்தான். வெள்ளை யானை ஐராவதத்திற்கு திருவெண்காட்டில் அருள் செய்தான். திருவலிதாயம் என்ற தலத்தில் கரிக்குருவிக்கு திருவருள் புரிந்தான். திருநாரைப்பூர் மற்றும் மதுரையில் நாரைக்கு திருவருள் செய்தான். சிலந்திக்கும் திரு ஆனை காவலில் திருவருள் புரிந்தான். திருக்காளத்தி, திருப்பாம்பரம் போன்ற தலங்களில் ஈசன் பாம்புக்கு அருள் புரிந்தான். பின்னாகிய உயிர்கள் பெற்ற அருள் தலங்களில் சில ஆவூர் ஆவடுதுறை என்ற இடத்தில் பசுவிற்கும், குரங்கணில் மூட்டம் என்ற இடத்தில் அணிலுக்கும், திருமணஞ்சேரியில் ஆமைக்கும், ஈங்கோய் மலையில் ஈக்கும், எறும்பீச்சீரம் என்ற இடத்தில் எறும்பிற்கும், சிறுகுடியில் கருடனுக்கும், குரங்கணில் முட்டம் என்ற இடத்தில் காகத்திற்கும், அயவந்தி என்ற இடத்தில் குதிரைக்கும், குரங்காடுதுறை என்ற இடத்தில் குரங்கிற்கும், ஊற்றத்தூர் என்ற இடத்தில் தவளைக்கும், திருந்து தேவன்குடி என்ற இடத்தில் நண்டிற்கும், சிவபுரம் என்ற இடத்தில் பன்றிக்கும் அருள் புரிந்தான் ஈசன். ஆகாய கங்கையை சடையில் சூடினாய், ஆலகால நஞ்சை கழுத்தில் அடக்கினாய், நெற்றிக் கண்ணனே, சந்திரனை அணிந்தவனே, உன்னையே நாங்கள் சிவனே சிவனே என்று பலகாலும் அழைத்து அரற்றுகிறோம். எங்கள் உயிர்க்குத் தலைவனே, எங்கள் புலம்பலை கேட்டிலையோ என்று கூறும் பிரார்த்தனையை கங்கை முடித்தாய், கரைமிடற்றாய், கண்ணுதலாய், திங்கள் புனைந்தாய், சிவனே சிவனே என்று இங்கு நினதடியேம் எல்லேங்களும் அரற்றல் நங்கள் உயிர்க்குயிராம் நாயகனி கேட்டிலையோ என்று ஜெயந்தனின் உள்ளார்ந்த பிரார்த்தனையை அழகான வார்த்தைகளில் இசைக்கிறார் கச்சியப்பர். காத்தல் கடவுளாகிய நாராயணனும் பிரம்மதேவனும் நாடி அறிய முடியாத எல்லா உயிர்களுக்கும் ஆதியான பெருமானே, ஆராய்ந்து பார்த்தால் எமக்கு துணையாவர் நீ என்று யாருளர், எளியேனை காக்க வரவேண்டும் என்று ஜெயந்தன் ஈசனிடம் முறையிடுவதை நாராயணனும் அந்த நான்முகனும் நாடறிய பேராதியான பெருமான் உயிர்க்கெல்லாம் ஆராயின் நீயன்றி யாரே துணையாவார், வாராய் தமியேன் உயிரளிக்க வாராயே என்று கூறுகிறார். உலகத்தை நடுங்கச் செய்த மூன்று வகையான கோட்டைகளான முப்புறங்களை எரித்த எம்பெருமானே, அந்த அசுரர்களுக்கு இணையான சூரன் முதலான அவுணர்களின் இந்த வீர மகேந்திரபுரம் என்ற புறத்தை எரித்தல் உனக்கு இயலாதோ? ஜெயந்தனின் இந்த ஆழமான பிரார்த்தனையை சிந்த புறங்கொடிய தீய உணர் மூவகைத்தாம் அந்த புறங்கள் அடல் செய்தாய், தந்த புறம் கொண்ட தானவரேடொன்றாகும் இந்த புறமும் எரிக்குதவ ஒண்ணாதோ என்று வேண்டுவதாக கச்சியப்பர் இசைக்கிறார். இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சிறையில் ஜெயந்தன் கனவில் கந்தவேள் என்பதில் முதல் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.